எங்களை அதிகமா வேலை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மாக்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர்களுடைய பிள்ளைகள்.
ஹீரோயின் இன்ட்ரோடக்ஷன் மாதிரியே சொல்றியே, பார்க்கணும் போல இருக்கே, வா
என்னது வாடா
வாடா.
மகன்கள், மகள்கள், மருமகள்கள்.
இப்போ குழந்தை பிறந்து என் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா, குழந்தைய பாத்துக்கிறோம். இப்போ ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க, ஹஸ்பண்ட் யாவது அவ கவனிச்சுக்கணும் இல்லையா?
அப்போசுங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
அவருக்கும் நாங்க தான் சாப்பாடு போடணும். அவர் எப்படி சாப்பிடுவார் எனக்கு தெரியாது, நீ தான் அவருக்கு பாக்கணும். நீ போட்டு வச்சா அவர் சாப்பிடுவாருமா, நீங்க பண்ணுங்க.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா,
நீங்களாம் அதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நீ உன் ஹஸ்பண்டையாவது நீ பாத்துக்கலாம் இல்லையா? அப்ப அது நமக்கு கஷ்டமா இருக்கும்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இல்ல என்ன என்னால உடம்பு முடியலமா, நீங்களே பண்ணுங்கம்மா அப்படின்றதுனால தான் நான் அப்படி சொல்லுவேன்.
அதுதான் நான் கேக்குறேன், என்ன முடியல?
தெளிவா புரியுற மாதிரி சொல்.
சமைச்சாச்சு, எல்லாம் எடுத்துட்டு வந்து பக்கத்துல வச்சாச்சு, தண்ணி முத கொண்டு கொண்டு வந்து வச்சாச்சு. ஒரு ஹஸ்பண்டுக்கு போட்டு கொடுக்க முடியாதா?
பொண்ணையா பெத்து வச்சுக்கிற நீயே மேலையா, அவ தொல்லை பெரும் தொல்லையா இருக்குதியா.
கொஞ்சம் சோம்பேறித்தனம், வேற ஒண்ணும் இல்ல.
அது என்ன, நானா இங்க வாழ்றதா இல்ல வேற எங்கேயா போய் இருக்கிறதா? நானு
வீட்டுல சும்மா இல்ல, ஒர்க் பண்ணிட்டு வந்து வீட்டு ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம மாமியார் அம்மா நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி செஞ்சுட்டு போகணும்ல.
இந்த மாதிரி பேச்சே பேசாதீங்கம்மா, நீங்களா தான் குழப்பிக்கிறீங்க. மாமியார் மாமியார் தான்.
டேய் டென்ஷன் பண்ண சொல்றான் சொல்றான்
அடிக்க போயா.
மாப்பிள்ளை கிட்ட போயிட்டு நானு, அப்பா நீங்க அதை எடுத்து போட்டுக்கோங்கன்னு என்னால சொல்ல முடியாது. உங்களுக்கு வேணுமா வேணுமா நான் பக்கத்துல உட்கார்ந்து கவனிக்கணும்.
ரெக்வஸ்டா தானே கேக்குறோம், நாங்க அதிகாரம் பண்ணல சார்.
முதல்ல நீங்க சொன்ன பொண்ணு ஒரு கிரிமினல் பைத்தியம்.
நீங்க உங்க வீட்டுக்காரருக்கு ஊட்டி விடலாம், தரையில போடலாம், தட்டுல போடலாம், அது உங்க பிரச்சனை.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம்.
போதும் அத்தை தான் சொல்லுவாங்க.
வந்து பக்கத்துல வந்து அது பெரிய வேலை ஆக்சுவலா பரிமாறுறது மருமகனுக்குனா நின்னுகிட்டே இருக்கணும் பக்கத்துல.
அதுவும் இல்லாம அவரும் என்கிட்ட கேட்க கூச்சப்படுவாரு,
சங்கடப்படுவாரு.
என்னைக்கோ ஒரு நாள்னா பரவாயில்ல, அவங்க ரெகுலரா வரவங்க தானே.
என்னடா என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
ஆக்சுவலா நீங்க
சார் ஒண்ணும் பண்ண மாட்டேன் சார். அந்த குழந்தைய பாத்துக்கிறதே எனக்கு கொஞ்சம் பெரிய வேலை தான்.
அந்த குழந்தைய அழுதுதுன்னா அம்மா நீங்க கால்ல போட்டு ஆட்டிடுங்க, அவ தூங்கிடுவா.
ஐயோ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இவங்க நீ வேலை செய்யல, நான் தான் எல்லாம் செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாங்க வேலையே செய்யக்கூடாது.
சரி,
பொண்ணு செய்யலையேன்ற வேகத்திலையும் திருப்பிக்கிட்டு சொல்றோம். அதான் பாசத்தால செஞ்சிடறோம் சார்.
என்னப்பா ஏன் எமோஷன் ஆயிட்ட?
நான் ஆசைப்படுறேமா, நான் ஒரு நாள் செஞ்சு போறேமா சொல்ல வேண்டியதுதானே.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
அந்த வார்த்தையே வராது சார். காலையில இருந்து தூங்குவா, எழுப்பாம விட்டு பாருங்களேன், மத்தியான சாப்பாட்டுக்கு எந்திரிப்பா சார்.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
சார் என்ன உட்கார வச்சு பண்றது அவங்களுக்கும் பிடிச்சிருக்குது,
அது அவங்களே சொல்லிக்கலாம்.
நான் எப்ப அப்படி சொன்னேன்?
என்ன வார்த்தையெல்லாம் நீங்க எதிர்பார்க்கறீங்க, ஆனா இவங்க வாயில வரவே மாட்டேங்குது.
வாந்தி வருதா? ஊமையா?
முடிச்சிட்டு வருவோம் சார். வந்த உடனே அம்மா இன்னைக்கு நான் இதை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு அவ சொல்லுவா, நான் எதிர்பார்க்கறேன். அது ஒரு நாளா நடந்தது இல்ல சார்.
இருக்கட்டும், நீ எதனா பண்ண, கஞ்சி கூட வச்சு எனக்கு அது போதும். அதை நான் எதிர்பார்க்கறேன். இது வரைக்கும் என் பொண்ணு செஞ்சது கிடையாது.
இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரச்சிருந்தா மூளைய நரச்சிருக்கு. உனக்கு அங்க என்ன பார்வை? உனக்கு அறிவில்ல, உன் பிள்ளைக்கு அறிவில்ல.
ரெண்டு நாளைக்கு சார் மூணு வேளையும் அவளே சமைச்சு டிவிக்கு முன்னாடி உக்காந்துக்கணும் சார். மத்தியானம் லஞ்ச் வரணும், காலையில டிஃபன் வரணும், நைட்டு டின்னர் வரணும். சந்தோஷப்படுவோம் சார் நாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீங்க மகளா இருந்தீங்கல்ல, அப்ப அது நடந்திருக்கா உங்க வாழ்க்கையில?
இந்த மாதிரிலாம் ஒரு லைஃபை நாங்க என்ஜாய் பண்ணவே இல்லை சார்.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்குன்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
அடுத்து நீங்க ஒரு வீட்டுக்கு போய் மனைவி ஆயிட்டீங்க, கிடைச்சதா?
மாமியார் வீட்டுல கேக்குறீங்களா? அது எப்படி சார் கிடைக்கும்?
துக்கம் தொண்டை அடிச்சு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வருது.
உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால அந்த கேட்டகரி இருக்கு. ஐயோ இது மாதிரி ஏதாவது அம்மா அப்படின்னு தோசை பார்த்தாந்து பெட்ரூம்ல உட்காந்துருக்கப்ப உங்களுக்கு அப்படி கொடுத்துருக்காங்களா?
அப்படி கேளு மச்சான்.
நீங்க பாட்டியா இருக்கப்பவாது இதை என்ஜாய் பண்ணிருக்கீங்களா?
இல்ல சார், அதுதான் சொல்றேன் சார். ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த மாதிரி உட்கார வச்சு செய்ய சொல்லுங்க சார்.
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
ஒரு ஆளு மகளா இருந்த பையன் நாலு தலைமுறையா வேலை மட்டுமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒய்ஃப் ஆன பிறகு எந்த சௌரியத்தையும் அனுபவிக்கல, அவங்க அம்மாவான பிறகு பாட்டி ஆன பிறகு எந்த சௌரியத்தையும் அனுபவிக்கல.
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
நான் கண்டிப்பா ஒரு மூணு நாள் அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். தப்பு தான் சார்.
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
சாரி, சார்.
இப்போ கூட மிச்சம் மொத்தம் மூணு நாள் தான்
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
நீ படிச்ச பொண்ணு, வசதியா வாழ்ந்துட்ட பேசுற. நாங்க அப்படி இல்லை.
அஞ்சு படிக்கட்டு இருக்கு சார் எங்க வீட்டுல. ஆமா, ஏறி வரும்போது நாற்பத்தஞ்சு படிக்கட்டு இறங்கி கடைக்கு போகுது. ரெண்டு முட்டியும் பயங்கர வலி சார். யாராவது வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா? ஏறவே முடியாது, பண்ண மாட்டாங்கன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது இருக்கிறேன் சார். இல்லையா யாருமே இல்லாம அப்படியே போய் உட்காந்து அழுவேன் சார் கொஞ்ச நேரம்.
இருக்குன்றதுனாலதான் ஒரு சர்வெண்ட்டை வச்சிருக்கோம் வீட்டுல. அவங்க வந்து டெய்லி சாமான் தேய்ச்சிட்டு கழுவி கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்க போயிட்ட பிறகு அவங்க ஒழுங்கா கழுவுனாங்களா இல்லையான்னு பார்த்து எல்லாத்தையும் கழுவி முட்டி கால் வலி வலிக்கு முடிய நின்னு கழுவி வச்சுட்டு போறாங்க.
இந்த மங்கையர்க்கரசிய மறக்க முடியுமா? உன்னையெல்லாம்
பண்ணுன வேலையை திரும்ப பண்றீங்க, கழுவுன பாத்திரத்தை திரும்ப கழுவுறீங்க. இது அவங்க வேலைக்காரமா இல்ல, உங்க பொண்ணு வந்து பண்ணுனாலும் இதை நீங்க பண்ணுவீங்க.
அப்ப எல்லாம் பிளான் பண்ணி பண்றீங்க ஏம்மா?
இது மூலமா நான் இங்க இருக்கேன். அந்த பொண்ணுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் அப்படின்னு நான் சொல்லிட்டாதான் நான் அந்த இடத்துல நிப்பேன். அவளை விட எனக்கு அதிகம் தெரியும்.
தெரியும்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க.
ஒண்ணு இருக்குல்ல, இது கைத்தட்ட வேண்டிய விஷயம் இல்ல. தன் இருப்பை உறுதி செய்யக்கூடிய அளவுக்கு ஒருத்தங்களுக்கு பயம் இருக்கு.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
நாளைக்கு ஒரு வார்த்தை நீங்க சொல்ல வாய்ப்பு இருக்கு, சும்மா தானே இருக்கேன்னு கேட்ட வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த பயத்தை உருவாக்கி வச்சிருக்கமே, அதுக்கு எப்படி கைத்தட்ட முடியும்?
என்ன பண்றது, வளர்ப்பு சரியில்லை.
திருட்டு வேலை. நாலு தலைமுறையா வேலை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்க ஆளுங்களை, வயசானவங்களை வேலைக்காரங்களாவே வச்சுக்கிட்டு சௌரியம் அமனம் போட்டு சாப்பிட்டுவிட்டு அநியாயத்தின் உச்சம்.
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
ஏன் நிறைய பேர் வேலைக்கு ஆள் வைக்கிறேன்?
எதுக்கு அந்த அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணணும், சேவ் பண்ணிக்கலாம்.
நீங்க இங்க இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க வேண்டியவர்.
உனக்கு புரியுது.
அம்மா இருக்காங்க, அம்மா பாத்துப்பாங்க. அதுதான் mind set actually.
Money saving, கணிசமான அமௌண்ட் கண்டிப்பா சேர்த்து போய் சேர்க்கலாம்.
ஓஹோ, மொத்தமா ரெண்டு பேரும் சேர்ந்து இருநூறு ரூபாய்க்கு தான் திட்டம் போட்டீங்களா? சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
எவ்வளவு சேவ் ஆகும்?
Six to seven thousand.
முந்தின மாசம் ரெஸ்டாரண்ட்டுக்கு செலவு பண்ண காசு எவ்வளவு?
கால்குலேட் பண்ணா நம்ம என்ன வேலைக்காரங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த அமௌண்ட் வந்துடும்.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
இது ரொம்ப பழைய கஞ்சத்தன மனநிலை இல்லையா?
பெரிய மனுஷன்டா.
வேலைக்காரிட்ட இருக்கிற நம்பிக்கையை விட அம்மா நம்பிக்கை ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்ற.
அம்மா ஒரு நம்பகமான வேலைக்காரி உங்களுக்கு. அப்ப
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
என்ன சிரிக்கிறீங்க?
தெரியாம பேசிருப்பாங்க சார். ஆய் தவறுதான் வந்திருக்கேன்.
அதான் அம்மா.
சில பேர் முன்னாடி பார்த்து சிரிப்பாங்க, பின்னாடி போய் மறைப்பாங்க. ஆனா முன்னாடி பின்னாடி எல்லா சைட்லயும் நமக்காக சிரிக்கிறவங்க, நல்லதே நினைக்கிறவங்க நம்ம அம்மா அப்பா மட்டும்தான்.
அந்த மனசு இருக்கு, அதான் கடவுள்.
ஏன் ஒரு வேலைக்காரர் வைத்துக் கொள்ளவில்லை?
ஃபர்ஸ்ட் ஒரு வேலைக்காரங்க வைக்கிறாங்க அப்படின்றது வந்து நான் கேள்விப்படல சார்.
இந்த இந்த Dress எவ்வளவு?
அவ்வளோலாம் இல்ல சார், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
அவ்வளோலாம் இல்ல, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மிடில் class சொல்ற வார்த்தையா?
உங்ககிட்ட எல்லாம் இன்னும் ஒரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, எனக்கு மூளை காய்ச்சல வந்திருப்பா.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறது சென்னையில பாத்திரம் மட்டும் கழுவி கொடுக்குறாங்கல்ல, இருக்கிறவங்களே ஒரு மாச சம்பளம்.
போதுமா? அவமானப்பட்டது போதுமா?
இந்த வேலையெல்லாம் வேற யாராவது எடுத்து செஞ்சா இவ்வளவு நிம்மதியா இருக்கும்.
வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஆள் இருந்தா ஒரு டெய்லி நான் ஏழு மணி வரைக்கும் தூங்குவேன்.
இதை விட கூட நாலு வருஷத்துக்கு நானும் எங்க வீட்டுக்காரரும் சந்தோஷம் எங்க பேரம்பேத்திகளோட இருக்கணும்னு ரொம்ப விரும்புறேன்.
ஒரு அம்மாவுடைய ஆயுச நாலு வருஷம் நீட்டிக்கிற விஷயத்துக்கு மாசம் ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்க யோசிச்சோம்னா நாம தான் கஞ்சங்க.
தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இப்ப நான் என்ன பண்ணணும்?